அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். இந்த ஜாதகம் உதாரண ஜாதகம். அதாவது இந்த ஜாதகர் 9/9/1978 காலை 6 மணிக்கு கோயம்புத்தூரில் பிறந்த ஜாதகம். லக்கணம் சிம்ம லக்கணம். லக்கணத்தில் சனி சூரியன், 2ல் ராகு செவ்வாய், 3ல் சுக்கிரன், 4ல் சந்திரன், 8ல் கேது, 12ல் குரு. இது ஒரு ராகு கேது ஜாதகம். லக்கணத்துக்கு 2ல் ராகு. பொதுவாக ஜோதிடத்தில் 1, 2, 7, 8ல் ராகு கேது இருந்தால் அந்த ஜாதகருக்கு ராகு கேது, இது ஒரு பெண் ஜாதகம், ராகு கேது உள்ள ஆணைத்தான் மணக்க வேண்டும் என்று அனைவரும் சொல்லுவார்கள். ராகு கேதுக்கு ராகு கேதே திருமணம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் விதி கிடையாது. யாரோ இடையில் இருப்பவர்கள் அதை கிளப்பி விட்டு விட்டார்கள். இது ஒரு பெண்ணின் ஜாதகம். பார்த்துக்குங்க. அவர் 1978 பிறந்திருக்காரு. அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா இப்போ 46 வருஷம் முடிஞ்சு 6 மாதம் 25 நாள், 47 வயசு நடக்குது. இது அந்த வீட்டு அம்மாவின் ஜாதகம். இந்த வீட்டு அம்மாவின் வீட்டுக்காரர் ஜாதகம், கணவனின் ஜாதகம் பாருங்கள். இந்த ஜாதகம் அதே சிம்ம லக்கணம். 22/5/1973 பிறந்திருக்கிறார். வயது 51 வருடம் முடிந்து 10 மாதம் 12 நாள், 52 வயது ஆகிறது. இவருக்கு பாருங்கள், ராகு கேது இல்லை, சுத்த ஜாதகம். இப்போ ராகு கேது இல்லாத ஒரு சுத்த ஜாதகத்தை ராகு கேது உள்ள ஜாதகத்தை இணைத்தால் எந்த தவறும் நடக்காது என்பதற்கு உதாரண ஜாதகம். இந்த மாதிரி உதாரண ஜாதகங்கள் என்னிடம் ஏராளமாக உள்ளது. ராகு கேதுக்கு ராகு கேதுவாக கல்யாணம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் இந்த ஜாதகத்தை வீடியோவாக எடுத்தேன். செவ்வாயும் அதே போல் தான். செவ்வாய்க்கு செவ்வாய் 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் ஏதே கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ராகு கேதுக்கும் ராகு கேதாத கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இது இடையில் இருக்கும் மீடியேட்டர்களும் திருமண தகவல் மையம் வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் இப்படியெல்லாம் பிரித்து பிரித்து வச்சுட்டாங்க. இப்போ பாருங்கள், இவருக்கு வயசு 52 ஆச்சு. கிட்டத்தட்ட இவருக்கு இவருடைய பொண்ணுகளுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, பேரம்பேத்திகள் எடுத்தாச்சு. இருவரும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ராகு கேது உள்ள ஒரு பெண்ணும் ராகு கேது இல்லாத ஒரு ஆணும் திருமணம் செய்து குழந்தைகள் பெருசாகி அவர்களுக்கு திருமணம் செய்து பேரப்பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை இவர்களுக்கு எந்த பிரிவினையும் கிடையாது.
ராகு கேதுக்கு ராகு கேதுவே வேண்டும் என்பதெல்லாம் சும்மா சொல்வது. பழைய மூல நூல்களில் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது என்பதை விளக்குவதற்காக இந்த உதாரண ஜாதகத்தை கொடுத்துள்ளேன். இதே மாதிரி ராகு கேது இருக்கிறவங்களும் ராகு கேது இல்லாதவர்களும் திருமணமாகி நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜாதகம் நிறைய இருக்கிறது. எல்லாரும் கல்யாணம் பண்ணி 25 வருடங்களுக்கு முன்னால் திருமணமானவர்கள் ஜாதகத்தை வைத்திருக்கிறேன். ராகு கேதுக்கு ராகு கேதுவே வேண்டுமா? யோசனை பண்ணி பாருங்கள். இவருடைய ஜாதகத்தை பாருங்கள். இன்னொரு விதி பதிவாயிருக்கும். லக்கணத்துக்கு 5இலே ராகு அமர்ந்து 5ஆம் தேதி குரு நேசம் பெற்றதால் இவருக்கு ஆண் வாரிசு தடை. வேத ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மை என்பதற்கு உதாரண ஜாதகம். லக்கணத்துக்கு 5இலே ராகு அமர்ந்து 5ஆம் அதிபதி குரு நேசம் பெற்றதால் இவருக்கு ஆண் வாரிசு தடை. ஆதித்யா குருஜி ஐயா சொல்லுவார், எந்த கிரகம் அதிக சுகத்துவமாகி ராசி லக்கணத்துக்கு 2 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறதோ அந்த தொழில் அமையும் என்று சொல்வார். இவர் ஜாதகத்தை பாருங்கள். லக்கணத்துக்கு 10இல் சனி ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ளது. சுக்கிரனுடன் இணைந்து சனி சுபத்துவம் பெற்று குருவின் 5ஆம் பார்வையால் சனி சுபத்துவம் அடைந்துள்ளது. இவர் சனியின் காரகத்துவ தொழிலில் உள்ளார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள், அனைவரும் பயன் பெறட்டும்.